அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைய தினம் மிக மிக விசேஷமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரவும் கர்ம வினைகள் குறையவும் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாவதற்குமான அற்புதமான வழிபாட்டு முறை குறித்தும் பரிகாரங்கள் குறித்தும் தான் நான் இப்போ இந்த பதிவில் வந்துட்டு சொல்ல போகிறேன். அதனால் யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்காத துயரம் இருக்குதோ, பண கஷ்டம் இருக்குதோ, அவங்கெல்லாம் இதன்படி செய்யுங்க. அற்புதமான பண வரவு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையே நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையாக வந்து மாறும். நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்தின் 10ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் வற்றாத செல்வத்தை வாரி வழங்குகின்ற குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைய நாளில் நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமானது இருக்குது. நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ, அதாவது அந்த முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் நாம் இந்த வளர்பிறை பிரதோஷ நாளில் சிவபெருமானிடம் வேண்டி கேட்கும்போது கட்டாயம் வந்து அதை அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து குருவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம், குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் பிரதோஷ வேளையான மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் அத்தனை தெய்வங்களும் சிவபெருமானுடைய தாண்டவத்தை, அதாவது ஆனந்த தாண்டவத்தை பார்ப்பதற்காக அங்கே வந்து இருப்பாங்களாம். நாமும் அந்த டைமில் அங்கே போகும்போது அவங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மீது வந்து விழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு கோவில் வந்து பக்கமாக இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் கோவிலுக்கு போய் சிவபெருமான் தரிசனம் பண்ணுங்கள். அதே போல் போகும்போது உங்களால் முடிஞ்ச பொருட்கள் அபிஷேகத்துக்கு வந்து வாங்கிட்டு போங்க. பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், இந்த மாதிரி வந்து ஏதாவது வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வாங்கிட்டு போங்க. எப்போவும் சொல்கிறது தான், கைப்பிடி பச்சரிசியை வந்து அரைச்சோ அல்லது முழுமையாகவோ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு சாமியை வந்து கும்பிட்டு முடித்த பிறகு கோவில் வளாகத்தை எல்லாம் வலம் வந்த பிறகு கோயிலுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்துக்கடியில் வந்துட்டு நீங்கள் அந்த அரிசியை வந்து கொட்டிடுங்க. இது அப்படியே வெறுமனே அரிசியை கொட்டாமல் அரிசியோட கொஞ்சம் சர்க்கரை, அது வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி வெல்லமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை கலந்து மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு போடுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா பிரதோஷ நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு அபரிமிதமான பலன் வந்து கிடைக்குமாமா. அதனால் நீங்கள் அவசியம் வந்து இது போல் வாயில்லா ஜீவன்களான எறும்புகளுக்கு உணவளிக்கிறது சிறப்பு. இவை தவிர பசுமாடு வீட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் பசுமாட்டுக்கும் இதே போல் ஏதாவது ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், அல்லது இதே அரிசியவே வந்துட்டு நீங்கள் கழநீர் தண்ணியில் கரைச்சி அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று உங்கள் கையால் வந்துட்டு நீங்கள் தானம் பண்ணுறது சிறப்பு. இல்லைன்னா கொண்டைக்கடலை இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா ஊற வச்சு அதை கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அரைச்ச மாதிரி கொஞ்சம் பண்ணி அதையும் கூட நீங்கள் பசுமாட்டிற்கு வந்து கொடுக்கலாம். இதுவும் வந்து அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்து நாளைய நாளில் நீங்கள் கொண்டக்கடலை, அது வந்து கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் சரி, அதை வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுக்கறது இன்னும் சிறப்பு. ஏன்னா குருவுக்குரிய நாள், அவருக்குரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த கொண்டக்கடலை வந்துட்டு சொல்லலாம். அதனால் மொட்டை மாடிக்கெல்லாம் பறவைகள் வருது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் உணவாக வந்து அதை அப்படியே ஒரு 4-5 நீங்கள் போடுறது நல்லது. முக்கியமாக நீங்கள் கோவிலுக்கு போகும்போது மாதுளம் பூ வந்து வாங்கிட்டு போங்க. இது நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். சிவப்பு செம்பருத்தி, தாமரை பூ, இது மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஊமாத்தை பூ கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ரோட் சைட்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து இருக்கும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது சிறப்பு. அடுத்தது திருமஞ்சன பொடி, திருநீர், சந்தனம் இந்த மாதிரி பொருட்கள் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது விசேஷம். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றுவதற்கு நீங்கள் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ வந்து கோவிலுக்கு வந்து வாங்கிட்டு போய் கொடுங்க. இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இருண்டு போன உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் தினந்தோறுமே கோவிலில் வந்துட்டு தீபம் அப்படிங்கிறது ஏற்றுவாங்க. இப்போ நான் வாங்கிட்டு போய் கொடுக்கக்கூடிய எண்ணெயை கூட அவங்க தினந்தோறும் வந்து பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தி அவங்க தீபம் ஏற்றும் போது அந்த தீபச்சுடர்லேருந்து வர ஒளியானது கோவிலுக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குது. இதே போல் நம்ம வாங்கி கொடுத்த அந்த நெய்யோ எண்ணெயோ தான் அந்த சிறப்பு கொடுக்குதுங்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருளும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். சரி, எங்களால் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், கோவில் வந்து எங்கள் ஊரில் இல்லை, பக்கமாக இல்லை, நாங்கள் வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே நான் சொன்ன அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணிக்கிடையே உள்ள பிரதோஷ காலத்தில் வழிபாடு செய்யலாம். இப்போ வீட்டில் சிவலிங்கம் சின்ன சைஸில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளான அபிஷேகமாவது பண்ணுங்கள். படம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த படத்தை வந்துட்டு நீங்கள் தண்ணீர் தொட்டு தூய்மைப்படுத்துங்க. தண்ணீர் தொட்டு தூய்மைப்படுத்துவதை விட சாமியினுடைய படங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது இல்லையா, அதை பயன்படுத்தி தூய்மைப்படுத்துறது இன்னும் சிறப்பு. நல்லா வந்து மணமாகவும் இருக்கும் பூஜை அறை. அதனால் அது வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை நீங்கள் இப்படி பயன்படுத்துங்க. அடுத்தது சிவபெருமானுக்கும் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. வில்வ இலை வந்து கிடச்சிச்சின்னா வில்வ இலை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே போல் கோவிலுக்கு போகும்போது வில்வ இலையெல்லாம் வாங்கிட்டு போகிறது உங்களுக்கு தெரியும், அதனால தான் நான் வந்து அதை மறுபடியும் சொல்லலை. அடுத்து நிவேதனமாக நான் சொன்னேன் இல்லையா, அந்த கொண்டைக்கடலை, அதை வந்துட்டு நாளைய நாளில் நீங்கள் செஞ்சு சாமி முன்னாடி வச்சு படைச்சிட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கொடுக்கலாம். பக்கத்தில் குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இதே சுண்டலையே நீங்கள் கொஞ்சம் நிறைய தாளித்து கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு சாமி முன்னாடி படையிலிட்டுட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கும் வந்து கொடுக்கலாம். இதுவும் இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சரி, அடுத்து பூஜை அறையில் இந்த குறிப்பிட்ட தீபத்தை வந்து ஏற்றுங்க. இது என்ன தீபம் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன், அப்படியே வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது அதில் கொஞ்சம் வந்து விபூதி வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா சிவபெருமான் வந்து விபூதி பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. போட்டுட்டு இப்போ நல்லா டேப் பண்ணிங்க அப்படின்னா அந்த தட்டோடு நல்லா அந்த விபூதி வந்து ஒட்டிக்கும். அதன் பிறகு உங்களுடைய வலதுகையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை அந்த திருநீரில் வந்துட்டு நீங்கள் எழுதிடுங்க. அடுத்தது வில்வை இலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த திருநீர் மேலே வந்து இந்த வில்வை இலையும் வந்துட்டு நீங்கள் வைக்கிறது சிறப்பு. அடுத்து ஒரு துளி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை வந்துட்டு கொஞ்சம் பன்னீர்லேயோ அல்லது தண்ணீர்லேயோ கொஞ்சம் கலந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. சிறு உருண்டை மாதிரி பண்ணிக்கோங்க. எப்படி வந்து நம்ம பிள்ளையார் பிடிப்போம் இல்லையா, அது மாதிரி இது வந்து ஒரு சிறு உருண்டையாக வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் இட்டுட்டு பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. நெய் வாங்கும் அளவுக்கு வசதி இருந்ததுன்னா நெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து அந்த தீபத்தை எடுத்து நம்ம திருநீர் வில்வேலையெல்லாம் போட்டுச்சோம் இல்லையா, அது மேலே வச்சு ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தீபம் எரிகின்ற போது அந்த மஞ்சள் உருண்டை பிடிச்சி வச்சோம் பாருங்க, இதை வந்துட்டு அந்த விளக்குக்குள்ளே வந்து போட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. அப்போ நீங்கள் தீபச்சுடரை பார்த்து சிவபெருமான மனதார வந்து வேண்டிக்கோங்க. ஓம் நம சிவாய அப்படிங்கிறத சொன்னாலே போதும். இல்லைன்னா ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய அப்படிங்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். மேலும் குபேரருக்கு ஐஸ்வரேஸ்வரருங்கிற பெயரில் சிவபெருமான் தான் வந்து பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கினார். அதனால் இந்த நாளில் நீங்கள் ஐஸ்வரேஸ்வரரை நினச்சி வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதாவது ஓ ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, இப்போ தீபமெல்லாம் வந்து எரிஞ்சிட்ருக்கோம். இதை குளிர வச்ச சமயத்தில் அங்கே இருக்கிற பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வில்வை இலையெல்லாம் போட்டிருந்தீங்கும் போது அந்த வில்வை இலை திருநீர் இது ரெண்டையும் ஒரு டப்பாவில் போட்டுட்டு தினந்தோறுமே நீங்கள் நெத்தியில் வந்து இட்டுட்டு வரலாம். இந்த வில்வை இலையில் ஒரு 2-3 எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அபரிமிதமான செல்வ வளமும் வந்து ஏற்படும். அடுத்து இந்த திருநீர் டப்பாவில் போட்டு வச்ச வில்வை இலையெல்லாம் காஞ்ச பிறகு அதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது காய்ந்தாலும் நேர்மறை ஆற்றலோடு தான் இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு சாம்பிராணி தூபம் போடுவீங்க இல்லையா, வெள்ளி செவ்வாய், அந்த சமயத்தில் இதையும் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டிடுங்க. நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டிற்கு நமக்கு அபரிமிதமான செல்வ வளம் ஏற்படும், குபேர யோகம் கிட்டும், உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். வீடியோ பிடிச்சிதான் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.